கணபதி என்றிட கலங்கும் வல்வினை. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. தடைகளை நீக்கும் அவிக்ன கணபதி, நித்ய சுத்தன் அலம்படா கணபதி, மோஷிக வாகனன் அக்குரத் கணபதி, ஆளுமை புரிய அனந்த சித்தி கணபதி. தடைகளை நீக்கும் அவிக்ன கணபதி, நித்ய சுத்தன் அலம்படா கணபதி, மோஷிக வாகனன் அக்குரத் கணபதி, ஆளுமை புரிய அனந்த சித்தி கணபதி. ஒப்பற்ற தெய்வம் அமித கணபதி, அவனியை காப்பவன் அவனீஷ கணபதி, இளம்பிறை அணிந்த பால் சந்திர கணபதி, அன்பின் உருவம் பால கணபதி. ஒப்பற்ற தெய்வம் அமித கணபதி, அவனியை காப்பவன் அவனீஷ கணபதி, இளம்பிறை அணிந்த பால்சந்திர கணபதி, அன்பின் உருவம் பால கணபதி. பூமியை காக்கும் பூபதி கணபதி, விஸ்வரூபம் பீம கணபதி, தேவர்க்கு தேவன் தேவதேவோ கணபதி, கடவுளர் கடவுள் புவன கணபதி. பூமியை காக்கும் பூபதி கணபதி, விஸ்வரூபம் பீம கணபதி, தேவர்க்கு தேவன் தேவதேவோ கணபதி, கடவுளர் கடவுள் புவன கணபதி. ஞானஸ்வரூபம் புத்தி கணபதி, ஞானம் அளிக்கும் புத்தி பிரியா கணபதி, நற்றமிழ் தரும் புத்தி விதாத கணபதி, நான்கு கரத்தான் சதுர்புஜ கணபதி. ஞானஸ்வரூபம் புத்தி கணபதி, ஞானம் அளிக்கும் புத்தி பிரியா கணபதி, நற்றமிழ் தரும் புத்தி விதாத கணபதி, நான்கு கரத்தான் சதுர்புஜ கணபதி. தீமையை அழிப்பவன் நாசக கணபதி. தவங்களை ஏற்கும் தேவவிருதா கணபதி. புகை நிற வண்ணம் தூம்ர கணபதி. தர்மம் காக்கும் தார்மீக கணபதி. ஒற்றை எழுத்தில் ஏகாட்சர கணபதி. வெற்றி நாயகன் துர்ஷா கணபதி. ஒற்றை தந்தம் ஏகதந்த கணபதி. ஒற்றை தந்தன் ஏகதிருஷ்ட கணபதி. ஒற்றை எழுத்தில் ஏகாட்சர கணபதி. வெற்றி நாயகன் துர்ஷா கணபதி. ஒற்றை தந்தம் ஏகதந்த கணபதி. ஒற்றை தந்தன் ஏகதிருஷ்ட கணபதி. பார்வதி மைந்தன் உமா கணபதி. ஈசன் மைந்தன் ஈசானபுத்திர கணபதி. யானை முகன் கஜானன கணபதி. அழகிய கண்ணன் கஜகர்ண கணபதி. பார்வதி மைந்தன் உமா கணபதி. ஈசன் மைந்தன் ஈசானபுத்திர கணபதி. யானை முகன் கஜானன கணபதி. அழகிய கண்ணன் கஜகர்ண கணபதி. தும்பிக்கை நாதன் கஜவக்ரா கணபதி. சூலம் ஏந்திய கடாதரா கணபதி. கௌரி புத்திரன் கௌரிகதா கணபதி. குணத்தால் குன்று குணினா கணபதி. தும்பிக்கை நாதன் கஜவக்ரா கணபதி. சூலம் ஏந்திய கடாதரா கணபதி. கௌரி புத்திரன் கௌரிகதா கணபதி. குணத்தால் குன்று குணினா கணபதி. மஞ்சள் நிறம் ஹரித்ரா கணபதி. தாயன்பு உள்ள ஹேரம்ப கணபதி. பொன்மயமான கபிலா கணபதி. கவிதை புனைவோர்க்கு கவிக்ஷா கணபதி. மஞ்சள் நிறம் ஹரித்ரா கணபதி. தாயன்பு உள்ள ஹேரம்ப கணபதி. பொன்மயமான கபிலா கணபதி. கவிதை புனைவோர்க்கு கவிக்ஷா கணபதி. ஆடல் அரசன் நர்த்தன கணபதி. கீதப்பிரியன் கிருதி கணபதி. மத்தள வயிறு லம்போதர கணபதி. மகாவீரியன் மகாபல கணபதி.
கணங்கள் தலைவன் கணநாத கணபதி, பெருசவி உள்ள லம்பகர்ண கணபதி, இதய கமல மனோன்மணி கணபதி, மகிழ்ச்சி அளிப்பவன் ஆனந்த கணபதி. கணங்கள் தலைவன் கணநாத கணபதி, பெருசவி உள்ள லம்பகர்ண கணபதி, இதய கமல மனோன்மணி கணபதி, மகிழ்ச்சி அளிப்பவன் ஆனந்த கணபதி. காலனை விரட்ட காலகணபதி, மரணத்தை வெல்ல மிருத்யுஞ்ச கணபதி, ஓம்காரநாதன் பிரணவ கணபதி, எங்கும் நிறைந்த பிரமோத கணபதி. காலனை விரட்ட கால கணபதி, மரணத்தை வெல்ல மிருத்யுஞ்ச கணபதி, ஓம்காரநாதன் பிரணவ கணபதி, எங்கும் நிறைந்த பிரமோத கணபதி. முருகனின் அண்ணன் ஸ்கந்த பூர்வஜ கணபதி, சிவனுக்கு இனிய ருத்ரப்பிரிய கணபதி, பார்வதி பிரியன் ஹம்பவி கணபதி, அழகின் வடிவம் ஸ்வரூப கணபதி. முருகனின் அண்ணன் ஸ்கந்த பூர்வஜ கணபதி, சிவனுக்கு இனிய ருத்ரப்பிரிய கணபதி, பார்வதி பிரியன் ஹம்பவி கணபதி, அழகின் வடிவம் சொரூப கணபதி. ஞானம் அருளும் ஞான கணபதி, சொற்றமிழ் அருளும் நற்றமிழ் கணபதி, ஞானம் அருளும் ஞான கணபதி, சொற்றமிழ் அருளும் நற்றமிழ் கணபதி. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.